நண்பர்களுக்கு வணக்கம். புயலாக நீ பூந்தென்றலாக நான் பகுதி 21. யார் அந்த பொண்ணு என்று இவர் ஆராய்ச்சி மேற்கொள்ள, உனக்கு இந்த ஆராய்ச்சி தேவையா என்று தன்னையே கண்டித்தவர் தனக்காக காத்திருந்த வேலைகளை தொடர்ந்தார். சிறிது நேரத்தில் பார்த்திபனிலிருந்து அழைப்பு வர உள்ளே எழுந்து சென்றார். இவள் சென்று நிற்க அவள் புறம் நிமிர்ந்து பார்த்தவன், இவங்க பிருந்தா என்று எதிர்ப்புறம் அமர்ந்திருந்த ஸ்னேகாவிற்கும் ஸ்னேகாவை பிருந்தாவிற்கும் அறிமுகம் செய்து வைத்தான். பிறகு, இவங்க நம்ம கம்பெனியில் கொஞ்ச நாளைக்கு ஒர்க் பண்ணுவாங்க, அவங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, உங்கள் வேலையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க என்று கூற தலையாட்டியவள் அவள் புறம் திரும்பி ஸ்னேக புன்னகை ஒன்று உதிர்க்க அவளும் அதற்கு பதில் கொடுத்தாள். அங்கிருந்து அகன்றவள் தன் இருக்கைக்கு வந்தவர் பிறகும் வேலையில் கவனம் இல்லை. யார் இந்த பொண்ணு, அதுவும் இவ்வளவு ஸ்டைலா மாடலா வேலை பார்க்க வந்திருக்காங்கன்னா நம்ப முடியலையே, அதுவும் கொஞ்ச நாளைக்கா, அது என்ன கொஞ்ச நாளைக்கு, அதுக்கு பிறகு என்ன பண்ணுவாங்களாம், ஒன்றும் விளங்கலையே என்று தன் மூளையை கசக்கி பிழிந்தவள் பிறகு ஏதோ ஒன்று தோன்று அதிர்ந்தாள். ஐயோ, ஒருவேளை நம்மகிட்டயே ட்ரைனிங் எடுக்க சொல்லிட்டு நல்லா தேர்ந்ததுக்கு அப்புறம் நம்மளை துரத்தி விட்டுட்டு அந்த பொண்ணு வேலையில சேர்த்துருவாங்களோ, அப்ப ஏன் கதி என்று பச்சாதாபம் தோன்ற, ஏன் வேலை வேணான்னு தூக்கி நீட்டினீங்களே ரிசைன் லெட்டரை, அப்போ மட்டும் என்ன நினச்சிங்க என் தன் மனமே நியாயம் தர்மம் எல்லாம் கேட்க, அது வந்து அப்போ என்று சமாளித்து கொண்டாள். அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ இந்த மேட்ருக்கு வருவோம். என்னவா இருக்கும் என்னவா இருக்கும் என்று அதிலேயே மனம் உழன்றது. மனித இயல்பு அவளை நகர விடவில்லை அதிலிருந்து. பின் சிறிது நேரத்தில் அவள் அருகே வந்தாள் ஸ்னேகா. சுய உணர்வு பெற்றவள், வாங்க மேடம் என்று எழுந்து நிற்க அழகான புன்னகையை சிந்தியவள், மேடம் எல்லாம் வேணாம், ஸ்னேகானே சொல்லுங்க என்று அனுமதிக்க ஸ்னேகமாக பார்த்தவள், ஸ்னேகாவா உங்க பேரு, ஸ்னேகா மாதிரியே அழகா சிரிக்கிறீங்க என்று கூற மேலும் புன்னகை விரியே, நிஜமாவா, thanks என்று அவள் அருகில் ஒரு சேரை இழுத்து போட்டு அமர்ந்தாள். பார்த்த உடனே ஒருவருக்கொருவர் பிடித்து விட்டது என்றுதான் கூற வேண்டும். அவளுடைய எளிமை பேச்சு இவளுக்கு பிடித்திருக்க உரிமை எடுத்துக்கொண்டு பேசும் விதமும் பிருந்தாவிற்கு பிடித்துவிட வேலையை பற்றி கூற துவங்கினாள். எளிமையாக புரியும் விதத்தில் அவள் கூற ஸ்னேகாவிற்கு பிடித்துவிட்டது. இருவரும் ஒருவரை ஒருவர் நட்பில் இணைத்து கொண்டனர். ஒரு வாரம் இப்படியே சென்றிருக்க அவர்களை வேறு எதுவும் தொந்தரவு செய்யாமல் அவன் தன் வேலைகளில் கவனம் செலுத்தி கொண்டிருந்தான் பார்த்திபன். ஒரு நாள் ஸ்னேகாவை சைட்டிற்கு அழைத்து செல்ல முடிவெடுத்திருந்தான். ஸ்னேகா முன் சீட்டில் ஏறி அமர இவள் பின் சீட்டில் அமர நேர்ந்தது. முதலில் சாதாரணமாக அமர்ந்தவள் பின் அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டே வர இவள் அவஸ்தையாக உணர்ந்தாள்.
அதுவும் இனிக்க இனிக்க பேசி சிரித்து கொண்டெல்லாம் வரவில்லை. அவர்கள் பேசியது வேலை. வேலை எப்படி போகுது? ஓகே தான். உங்கள் பிஏ நல்லா விளக்கமாக சொல்லி தந்தாங்க. நான் நல்லா கேட்ச் பண்ணிட்டேன். அவங்க தேவையில்லைன்னு சொல்கிற அளவு நான் முன்னேறிடுவேன். அவள் கூற ம் என்பதோடு பார்த்திபன் நிறுத்தி கொள்ள இவளுக்கு தான் ஐயோ நம்ம கற்பனை நிஜமாகிடுமோ என்று இருந்தது. இந்த ஊர் எப்படி செட் ஆயிட்டா உனக்கு? செட் ஆயிட்டா தான். நீங்கள் வந்ததுக்கப்புறம் ஒன்றும் சுற்றி பார்க்கவே இல்லையே. பரவாயில்ல தான், சின்ன வயசில் ஸ்கூல் லீவுக்கெலாம் தான் இங்கே வந்திருக்கேனே. இங்கே வரும்போது சுற்றி பார்த்துருக்கேனே. அதுக்கு பிறகு எவ்வளவோ இங்கே மாறிட்டு இந்த சண்டே வெளியே போகலாம். அவன் முடிக்க ஓகே அதான் என்றவள் உடனே திரும்பி, ஏன் பிருந்தா உன்னோட சண்டே ப்ரோக்ராம் என்ன? எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம் என்றாள். மேடம் வேண்டாம் ஸ்னேகா என்றபடி அவள் முறைக்க சரி என்று அவள் புன்னகைத்தாள். அப்படின்னா வசதியாக போயிட்டு எங்க கூடவே வந்துரு, எல்லாரும் சேர்ந்து ஒன்னா போலாம் என்று அவள் சாதாரணமாக கூற இவள் அதிர்ந்தாள். ஸ்னேகா எளிதில் பேசி பழகுபவளாக இருந்ததால் பிருந்தாவிடம் சில நாட்களிலேயே நன்கு பழகிவிட்டாள். பழகிய பிறகே பிருந்தாவிற்கு புரிந்தது, இவள் வேலைக்காக வந்தவள் இல்லை, பார்த்திபனின் மாமன் மகள் என்று. உடனே அவள் மேடம் என்று அழைக்க அதை மறுக்கவே செய்தாள் ஸ்னேகா. சரி என்று பேர் சொல்லி அழைத்தாலும் இப்படி இவர்கள் குடும்ப உறவுகளாய் வெளியே செல்லும் பொழுது நாம் ஏன் இடையில் இடைஞ்சலாக என்று சிந்தித்தவள், இல்லை நான் வரல என்று இழுக்க, இல்லை நாம போறோம், நாம ஃப்ரெண்ட்ஸார பிறகு இது வரைக்கும் வெளியே எங்கேயுமே சேர்ந்து போனதில்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம், நம்மளோட ஃபர்ஸ்ட் அவுட்டிங், நம்ம போய் தான் ஆகணும் என்று கண்டித்து கூற இவளால் மறுக்க முடியவில்லை. ஸ்னேகா முன்புறம் திரும்பிய பிறகு இவள் மெல்ல பார்த்திபனை பார்த்தாள். அவன் எதையும் கண்டு கொண்டதாக தெரியவில்லை. நாம வருது இவருக்கு பிடிச்சிருக்கா இல்லையா என்று இவள் சிந்திக்க, உனக்கு இந்த சிந்தனை தேவையில்லை என்று மனம் கண்டிக்கும் நேரம் காரை நிறுத்தி இருந்தான். இது பார்த்திபனுடைய கட்டிடம். அங்கு உள்ள இன்டீரியர் வேலைகள் பார்த்து வாய் பிளந்தாள் ஸ்னேகா. வாவ் சூப்பரத்தான். அவனிடமிருந்து சிறு தலையசைப்பு மட்டுமே. அவன் பின்னால் பிருந்தா நின்று கொள்ள அவள் அனைத்து இடமும் சுற்றி பார்த்து வியந்து கொண்டு இருந்தாள். அங்கு வேறு என்ன வேலைகள் செய்ய வேண்டும், என்ன மேற்பார்வைய என்று மேற்பார்வையாளரிடம் கூறிக்கொண்டிருக்க அங்கு வந்து சேர்ந்தான் பிரகாஷ். அவன் உள்ளே நுழைய ஹாய் என்று பிருந்தாவை பார்த்து பெரிய புன்னகையோடு வந்தவனை பார்த்திபன் முறைத்த முறைப்பில் சிரிப்பை அடக்கினான். அதற்குள் சுற்றி பார்த்து விட்டு வந்த ஸ்னேகா அவள் 1000 கேள்விகளுடன் நின்றாள். அந்த டிசைன் எப்படி வந்தது, இது எப்படி டிசைன் பண்ணாங்க, இதுக்கெல்லாம் எவ்வளவு நாள் ஆகும் என்று அவளுடைய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் அந்தந்த பொருட்களை காட்டியபடியே விளக்கி கொண்டு இருந்தான் பார்த்திபன். அவன் விளக்கத்தை கேட்டு வியந்தவளோ, அழகா இருக்குன்னு சொல்லிட்டு நம்மெல்லாம் நகர்ந்துடுவோம், இதில் இவ்வளோ விஷயம் இருக்கா என்று எண்ணி வியக்க பிருந்தாவும் அதே நிலையில் இருந்ததாலோ சூப்பரத்தான் என்று கையை பிடித்து ஸ்னேகா ஆர்ப்பரிக்க அந்த கைப்பற்றிலேயே பார்வை செலுத்தபடி நின்றிருந்தவள் இவ்வளவு உரிமையோடு நாமெல்லாம் பாராட்ட முடியுமா என்று ஏக்கம் எங்கோ ஒரு மூலையில் தோன்றியது. பெரும் மூச்சோடு பார்வையை திருப்பிக் கொண்டாள். சிறிது நேரத்திற்கு பிறகு பிருந்தாவிடமிருந்து ஃபைலை வாங்கியவன், இதில் மற்ற டீட்டெயிலாம் இருக்கு, என்ன பண்ணணும் என்பதை பிரகாஷ் கிட்ட கேட்டுக்க, இனிமே மதியத்துக்கு மேலே உனக்கு அங்கே தான் வேலை என்று அவர்களை பார்க்க சொல்லிவிட்டு இவன் பிருந்தாவோடு கிளம்பினான். அவள் பின் சீட்டில் ஏற முயல, உனக்கு நான் டிரைவர் வேலை பார்க்கணுமா என்று கேட்க இவள் திரு திருவென விழித்தாள். முன்னாடி வந்து ஏறு என்றான் அதட்டலாக. எதுவும் கூறாமல் ஏறி அமர்ந்தவளோ, கொஞ்சம் முன்னெல்லாம் பின்னாடி தானே உட்கார்ந்துருந்தேன் என்று மிக மெலிதாகவே முணுமுணுத்த போதும், அப்போ முன்னாடி இடம் இல்லை, இப்போ காலியாக தானே இருக்கு என்று அவன் கூற, ஐயோ அவங்க காதில் கேட்டா என்று விழித்தவள் அவனை பார்த்து அசட்டி சிரிப்பு சிரிக்க அவளை பார்த்து முறைத்தவனோ, ஃபர்ஸ்ட் டைம் என் ஒர்க்கை பார்க்குற பொண்ணு அவ்வளோ பாராட்டுது, இவ்வளோ நாள் கூடவே இருக்கியே, என்னைக்காச்சும் ஒரு நாள் அது போல் செஞ்சிருக்கியா என்று அவன் கேட்டே விட, அது வந்து சார் எனக்கும் தோணுச்சு, ஆனால் நான் வந்து எப்படி இப்படி என்று இவள் இழுக்க, ஏன் என்றான் அவன் காட்டமாக. என்ன சொல்வதென புரியாமல், சார் எல்லாமே நல்லா தான் சார் இருக்குது, சூப்பராக இருக்குது சார், அழகாக இருந்தது என்று அவள் முடிக்க, அடடே பாரத ரத்னா பத்மபூஷன் எல்லாமே கிடைச்ச மாதிரி இருக்கு, ரொம்ப நன்றி என்று அவன் போலி பவ்யம் காட்ட அவள் பேச்சின்றி அமைதியாகிவிட்டாள். மேலும் கட்டுமான இடங்களுக்கு அவளை இழுத்து கொண்டு மேற்பார்வையிட்டபடி வந்தவன் ஆஃபீஸ் போகும்போது, சண்டே கிளம்பியிரு, காலையிலேயே வந்து பிக்கப் செய்துக்கிறேன் என்று கூற அவனை வியப்போடு பார்த்தவள், சார் நீங்கள் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோட போகிறீங்க, நான் எதுக்கு தேவையில்லாமல்? அவளை ஆழ்ந்து பார்த்தவனும், உன்னையும் ஃபேமிலியில் ஜாயின் பண்ண தான் கூப்பிட்டேன், நீ தான் முடியாதுன்னு சொல்லிட்ட. அவன் பார்வையின் வீச்சு தாள முடியாமல் சாலையில் பார்வையை திருப்பிக் கொண்டாள். அமைதியாகி அவளுடைய ஒதுக்கம் அவனுக்கு கோபம் உண்டாக்க இதுவரை இருந்த இலகுத்தன்மை மாறி முகத்தை காட்டமாக்கினான். கிளம்புகிறே என்று மட்டும் கூறி முடித்து கொண்டான். அவர்கள் கூறியது போலவே காலை இவள் குளித்து தயாராகி இருக்க உணவு முடித்த பின் சரியாக பார்த்திபன் அழைத்து இருந்தான். வெளியே வா, வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சரி என்று கூறுவதற்குள் கட் செய்து இருந்தான். போனை பார்க்க மட்டுமே முறித்தது இவளால். இந்த மனுஷன் கூட குடும்பம் நடத்துறது ரொம்ப கஷ்டம் என்று கூறிய பின் ஷாக் அடித்தது போல்தான் இவளுக்கு இருந்தது. இப்போ நாம என்ன நினைச்சோம் என்று தலையிலேயே தட்டி கொண்டவள் பின் தன் கைப்பையோடு இறங்கி காரை நோக்கி சென்றாள். பிஸ்தா கிரீன் சுடிதாரில் வந்து கொண்டிருந்தவளை பார்த்தவன் கண்கள் திரும்ப மறுத்தது.
இது என்ன துணியோ வலு வலுவென்று அவள் உடலில் ஒட்டி உறவாட பிஸ்தா ஐஸ்கிரீம் போன்றே தோன்றியது அவனுக்கு. என்னைக்கு சாப்பிட போறேன் என்று மனதிற்குள் நினைவு வர ஆழ்ந்த பெருமூச்சு ஒன்றை இழுத்து விட்டு கொண்டான். அவளை பார்க்கவே கூடாது என்று சாலையை நோக்கி பார்வையை திருப்பிக் கொண்டான். பார்த்திபன் அருகில் பிரகாஷ் அமர்ந்திருக்க பின் இருக்கையில் அமர்ந்திருந்த ஸ்னேகா ஆரவாரத்துடன் அவளை அழைக்க தயக்கம் நீங்கி புன்னகையுடன் ஏறி அமர்ந்து கொண்டாள் பின் சீட்டில். அவள் உள்ளே வரவும், ஹே ஹோம்லி லுக்லேயே அல்லுறப்போ என்று ஒரு பெண்ணே பெண்ணை இவ்வளவு வியந்து பாராட்ட முடியுமா என்று நினைத்த ஆண்கள் இருக்க அமைதியுடன் வியந்த ஸ்னேகா, எப்பவுமே இதே சுடிதார்லேயே வரியே, டிஷர்ட் ஜீன்ஸ்லாம் போட்டிருக்கிறது இல்லையா என்று கேட்ட, அதெல்லாம் உங்களுக்கு தான் நல்லா இருக்கும், எனக்கு செட் ஆகாது என்றாள் இவள். என்ன நான் ஒன்று சொன்னேன்னு எனக்கு பதிலாக, இல்லை இல்லை நிஜமாவே இது உங்களுக்கு தான் அழகாக இருக்குது. ஏன் இதுக்கு முன்னே நீ என்ன போட்டா பார்த்தா ட்ரை பண்ணி தான் பாரேன். சாலையிலேயே கவனித்தபடி வண்டியை இயக்கினாலும் இவர்கள் பேச்சுவார்த்தையை கவனிக்கொண்டிருந்தான் பார்த்திபன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.